வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. சாதாரண மக்களை விட இலக்கியங்கள் படித்தவங்க உயர்ந்து நிற்கிறாங்களா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
முதலில் இலக்கியம் என்றால் என்ன? இலக்கியம் என்பது இலக்கு பிளஸ் இயம், அதாவது இலக்கை, ஒரு குறிக்கோளை இயம்புவதாகும். இயம்புவது என்றால் கூறுவது என்று அர்த்தம். மனித வாழ்க்கையை மையமாக கொண்டது இலக்கியங்கள். மனிதனின் சிந்தனைக்கும் உணர்வுகளுக்கும் கற்பனைகளுக்கும் விருந்தாக அமைவது. மனிதனின் மொழியோடு தொடர்பு உடையது. சொற்கோலமாக விளங்குவது. சமுதாய வாழ்வின் பிரதிபலிப்பாக சமுதாயத்தின் நாகரிகம், பண்பாடு, அரசியல், சமய நிலை முதலானவற்றை நேரடியாகவோ மறைமுகமாகவோ உணர்த்தி நிற்கும். மக்களின் உணர்வுக்கு உவகை அளிப்பது இலக்கியம். செய்யுளாகவோ உரைநடையாகவோ இருக்கலாம். சுருக்கமாக கற்பவருடைய எண்ணத்தில் எழுச்சியையும் இதயத்தில் மலர்ச்சியையும் உண்டாக்குவது இலக்கியம். இவ்வளவு சிறப்புகள் உடைய இலக்கியங்களை படித்தவர்கள் கண்டிப்பாக சாதாரண மக்களை விட உயர்ந்து நிற்பார்கள். நிறைய படித்தவர்களுக்கு இது பொருந்தும் என்று உறுதியாக கூற முடியாது. ஆனால் இலக்கியம் படித்தவர்கள் கண்டிப்பாக உயர்ந்து நிற்க முடியும். ஏன் அப்படி? இலக்கியம் படித்தவர்கள் சும்மா உட்கார்ந்து இருக்கும்போது கூட ஒரு அழுத்தம் ஏற்பட்டு அது அதன் வேகம், அழுத்தம், ஆழம் ஆகியவற்றுக்கு ஏற்ப மற்றவர்களை அது தொடர்பு கொண்டு ஒரு எண்ணமாக வரும். நீங்கள் அது உங்களுக்கு தோன்றிய எண்ணம் என்று நினைக்கிறீர்கள். வீட்டை பற்றி நினைக்கும் போது அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற பதிவுகள்தான் எண்ணமாக வரும். ஆனால் ராமாயணத்தையோ மகாபாரதத்தையோ திருக்குரானையோ பைபிளையோ நினைக்கும் போது அதற்கு ஏற்ப உயர்ந்த குணங்கள் வரும். இது ஒரு தடவை மட்டுமல்ல, அடிக்கடி அந்த எண்ணங்கள் இலக்கியம் படித்தவர்களின் எண்ணம், சொல், செயல்களை மாற்ற ஆரம்பிப்பதால் தான் சாதாரண மக்களை விட இலக்கியங்களை படித்தவர்கள் உயர்ந்து நிற்கிறார்கள். மகரிஷி அவர்கள் எப்பொருளை, எவ்வுயிரை, எக்குணத்தை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அறிவிலும் மாற்றம் காணும் என கூறியிருப்பார்கள். அதுவும் தமிழ் இலக்கியங்கள் எவ்வளவு சிறப்பு உடையது. அக இலக்கியம், புற இலக்கியம். மனிதன் ஒவ்வொருவரும் எப்படி வாழக்கூடாது, எப்படி வாழ வேண்டும் என்பதை படம் பிடித்து காண்பிக்கிறது.
மனித வாழ்வை மேம்படுத்த வேண்டிய இலக்கியங்கள் இன்று பள்ளிக்கூடம், கல்லூரி கேள்வித்தாளில் முடங்கிவிட்டதே என்ற வேதனை இருக்கத்தான் செய்கிறது. இன்றைய இளைஞர்கள் தமிழ் இலக்கியங்கள் படிப்பதையே வேண்டா வெறுப்பாக, சிரமமாக கருதுவதை மாற்றும் முயற்சியில் நாம் ஒவ்வொருவரும் ஈடுபட வேண்டும். அது பெரியோர்களின் கடமையும் ஆகும். இலக்கியங்களை படிப்பவர்கள் மற்றவர்களை விட உயர்ந்து நிற்பதற்கான காரணத்தை தெரிந்து கொண்டோம். அதே சமயம் இலக்கியத்தை படிக்காதவர்கள் வாழ்க்கையில் உயர முடியாதா என்று கேட்டால் நிச்சயம் முடியும். மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிற வாழ்க்கை கல்வியை நாம் பின்பற்றினால் ஒவ்வொருவரும், படிக்காதவர்களும் கூட கண்டிப்பாக வாழ்க்கையில் உயர்வு மட்டுமல்ல, ஆனந்தமாக வாழ முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே, வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.